தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடை வழங்கிய ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். கோவை மாவட்டம் மல்லுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை சார்பாக தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஏழை எளிய மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இலவச சேலை, வேஷ்டி, ஷர்ட் வழங்கும் நிகழ்ச்சி அறக்கட்டளையின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. விஸ்வகர்மா ஜெகத்குரு நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அருளாசியுடன் சரஸ்வதி மாதாஜி, டாக்டர் உமா மகேஸ்வரி, பாக்கியலட்சுமி திருக்கரங்களால் வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இலவச சேலை, வேஷ்டி, ஷர்ட் வீட்டு வழங்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கூறுகையில், பண்டிகை என்பது மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் ஏழை எளியவர் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கும் இறைவனால் ஏற்படுத்தப்பட்டதாகும். இந்த தீபாவளி பண்டிகையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவருடைய வாழ்வில் புத்தாடை அணியும் போது மாபெரும் சந்தோஷம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் ஏழை மக்களின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று உன்னதமான கூற்றுக்கிணங்கவும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற நோக்கில் இந்த தீபாவளி பண்டிகையை அனைத்து மக்களும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு புத்தாடை மற்றும் இனிப்பு வகைகள், கார வகைகள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வழங்கியதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் மதிய உணவு மற்றும் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ நாகசக்தி அம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் கோவில் பணியாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சக்தி. அன்புக்கும் உரிய பாசத்துக்குரிய உலகளாவிய பக்த கொடிகளே, எல்லோருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாதம் மற்றும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாள் என்பது நரகாசுரன் என்ற அரக்கனை அழித்ததாக நாம் நினைவு கொள்கிறோம். அந்த அழித்த அந்த சதுர்த்தி திருநாளிலே தீபாவளி பண்டிகை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் இன்றளவும் எத்தனையோ மனிதருடைய மனதிலே நரகாசுரன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆணவம், கன்மம், மாயை, மதம், மாச்சரியம், காமம், குரோதம், லோபம், கோபம், வஞ்சகம் போன்ற தசாபுத்திகள் நரகாசுரனுடைய எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் எல்லாம் மறைந்து அன்பு என்ற ஜோதியை மனதில் ஏற்றி மனித வாழ்விலே சத்தியம் தர்மம் என்ற தீப ஒளியினிலே மனித வாழ்வு நடைபெறும் என்பதற்காகத்தான் தீபாவளி பண்டிகை. மனிதனுடைய மனதில் இருக்கின்ற அறியாமை என்ற இருள் நீங்கி மனிதனுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான மூட பழக்க வழக்கங்கள்லாம் நீங்கி இறைவன் ஒருவனே மெய்யானவர் என்பதை உணர்ந்து அன்னை பராசக்தியுடைய அருள் சக்தி உங்களுக்கெல்லாம் பெருகிடவும், தீபங்களை வழி வழியாக வைத்து வழிபாடு செய்வதுதான் தீபாவளி என்பதை உணர்ந்து, எப்படி அதிகாரத்திலிருந்த நரகாசூரன் அழிந்தானோ, உலகம் அதை சந்தோஷமாக கொண்டாடுகிறதோ, அதுபோன்று இன்று அதர்மம் செய்பவர்களை எல்லாம் இறைவன் நிச்சயமாக அழிப்பார். நம் தர்மத்தின் வழிபிரகாரம் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த தீபாவளி பண்டிகை சிறப்பாக அமையட்டும். உங்கள் மனதிலே அன்பு என்ற ஒளி வீசி இந்த தீபாவளி பண்டிகையில் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். விவசாயம் பெருகட்டும், தொழில் வளம் பெருகட்டும், வேலைவாய்ப்பு பெருகட்டும், உலக மக்கள் ஒற்றுமையுடன் அன்புடன் இருக்கட்டும், உலகத்தில் ஏற்பட்டுள்ள போர்கள் எல்லாம் நிறுத்தப்படட்டும், உலகில் சமாதானமும் சாந்தியும் பெருகட்டும். ஓம் சக்தி. அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.